ஆசியாவில் வெடிக்கும் போர், ஆப்கான் தஜிகிஸ்தான் எல்லையில் குவிக்கப்படும் ராணுவம், என்ன பிரச்சனை என்பது குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.
С обстановкой принято решение подразделения укрепиться государственной.
ஆசியாவில் அடுத்தடுத்து போர் மேகங்கள் சூழ்ந்து வருகின்றன. இந்தியா பாகிஸ்தான் போர், தாய்லாந்து கம்போடியா போர் முடிவுக்கு வந்த நிலையில் தற்பொழுது ஆசியாவில் இரு முஸ்லிம் நாடுகளான ஆப்கானிஸ்தான் தஜிகிஸ்தான் இடையே போர் பதற்றம் அதிகரிக்க தொடங்கியுள்ளது. தஜிகிஸ்தான் தனது எல்லையில் ராணுவத்தை குவித்து வருகிறது. இந்த இரு நாடுகளும் இடையே என்ன பிரச்சனை, திடீர் போர் பதற்றத்திற்கு என்ன காரணம் என்பது பற்றிய பரபரப்பான தகவல்களும் வெளியாகியுள்ளது. மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் தான் அடிக்கடி போர்கள் நடந்து வரும். உள்நாட்டு போர், இரு நாடுகள் இடையேயான மோதல் என்று போருக்கு பெயர் பெற்ற பிராந்தியம் மத்திய கிழக்காகும். இப்போது இஸ்ரேல் காசா போர் அடுத்த பிராந்தியத்தில் தான் நடந்து வருகிறது. அதே போல இஸ்ரேல் ஈரான் இடையே நடந்த போர் முடிவுக்கும் வந்துள்ளது. இது தவிர சிரியா, ஏமன் உள்ளிட்ட நாடுகளும் கிளர்ச்சியாளர்களின் மோதலும் தொடர்ந்து வருகிறது. அதோடு சேர்த்து இப்போது மத்திய கிழக்கு பிராந்தியத்தை போல் ஆசியாவிலும் உள்ள நாடுகள் இடையேயும் போர் பதற்றம் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. சமீபத்தில் தான் நம் நாட்டிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையேயான போர் முடிவுக்கும் வந்துள்ளது. அதைத் தொடர்ந்து கடந்த வாரம் தொடங்கிய தாய்லாந்து கம்போடியா இடையே நடந்த போர் மலேசியாவின் சமாதான பேச்சுவார்த்தையிலும் முற்று பெற்றுள்ளது. இதன் தொடர்ச்சியாக தான் தற்போது ஆசியா கண்டத்தில் இன்னொரு இரு நாடுகளிடையே போர் மேகங்கள் சூழ்ந்துள்ளன. ஏற்கனவே ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் இடையே சண்டை போய்க் கொண்டுள்ளது. இதன் அடுத்த கட்டமாக ஆப்கானிஸ்தான் தஜிகிஸ்தான் இடையே போர் மேகங்கள் சூழ தொடங்கியுள்ளது. இதற்கு இரு நாடுகளும் இடையே நிலவி வரும் நீண்ட கால பிரச்சனை தான் காரணம் என்றும் சொல்லப்படுகிறது. அதாவது ஆப்கானிஸ்தானும் தஜிகிஸ்தானும் அண்டை நாடுகளாக உள்ளன. இரு நாடுகளும் எல்லைகள் பகிர்ந்து கொள்கின்றன. 1300 கிலோமீட்டர் தூரத்திற்கு எல்லைகளை பகிர்ந்து வருகின்றன. அதோடு சேர்த்து இரு நாடுகளும் இடையே தொடர்ந்து பிரச்சனை இருந்து வருகிறது. குறிப்பாக 2021ஆம் ஆண்டில் ஆப்கானிஸ்தானில் தாலிபான்கள் ஆட்சியை கைப்பற்றினர். இதையடுத்து ஆப்கானிஸ்தான் தஜிகிஸ்தான் இடையேயான பதற்றங்கள் அதிகரித்தன. இரு நாடுகளும் இடையே எல்லைகள் தொடர்ந்து பதற்றமும் நிலவி வருகிறது. ஆப்கானிஸ்தானில் வசிக்கும் மக்களில் 30% பேர் தாஜிக் வம்சாவளியை சேர்ந்தவர், அதாவது தஜிகிஸ்தான் பூர்வீகமாக கொண்டவர்கள். இதனால் தாலிபான்களின் ஆட்சியை அவர்கள் எதிர்த்து வருகின்றன. இந்த எதிர்ப்பு குழுவை சேர்ந்த பல தலைவர்கள் தஜிகிஸ்தானில் உள்ளனர். இது தொடர்பாக இரு நாடுகளிடையே பிரச்சனை உள்ளது. மேலும் தாலிபான்களின் ஆட்சியை இன்னும் தஜிகிஸ்தான் அங்கீகரிக்கவில்லை. மேலும் ஆப்கானிஸ்தானில் இருந்து பயங்கரவாத அமைப்புடன் தொடர்புடையவர்கள் தஜிகிஸ்தான் எல்லையில் நுழையலாம் என்ற அச்சம் ஏற்பட்டுள்ளது. இதனால் தற்பொழுது தஜிகிஸ்தான் தனது எல்லையில் ராணுவ படைகளை குவித்து வருகிறது. கூட்டு பாதுகாப்பு ஒப்பந்த அமைப்பு, அதாவது collective security treaty organisation or CSTO இராணுவத்துக்கு ஆயுதங்களை வழங்கி வருகிறது. இந்த அமைப்பில் ரஷ்யா, கஜகஸ்தான், ஆர்மீனியா மற்றும் கிர்கிஸ்தான் மற்றும் பெலரஸ் உள்ளிட்ட நாடுகளும் அங்கம் வகிக்கின்றன. இந்த அமைப்பில் உள்ள நாடுகள் ரஷ்யாவின் மட்டுமே ஆப்கானிஸ்தானின் தாலிபான் ஆட்சியை அங்கீகரித்துள்ளது. மற்ற நாடுகள் தாலிபான் ஆட்சியை இன்னும் அங்கீகரிக்கவில்லை. மேலும் இந்த அமைப்பில் உள்ள நாடுகளுக்கு ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டால் கூட்டு பாதுகாப்பு ஒப்பந்த அமைப்பு சார்பில் உதவிகள் வழங்கப்படும். அந்த வகையில் தஜிகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் எல்லையை பாதுகாக்கும் பணியில் உள்ள தஜிகிஸ்தான் ராணுவத்திற்கு இந்த அமைப்பு ஆயுதங்களையும் வழங்கியுள்ளது.
சமீபத்தில் நடந்த கூட்டு பாதுகாப்பு ஒப்பந்த அமைப்பு கூட்டத்தில் ஆப்கானிஸ்தான் தஜிகிஸ்தான் எல்லையில் தாலிபான்களால் அச்சுறுத்தல் உள்ளது. இதனால் அங்கு ராணுவ பாதுகாப்பை அதிகரிக்க வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டது. இதையடுத்துதான் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தஜிகிஸ்தான் சார்பில் இப்படி எல்லையில் ராணுவத்தை குவித்து வந்தாலும் கூட ஆப்கானிஸ்தான் மௌனம் காக்கிறது. தஜிகிஸ்தானுக்கு எதிராக நாங்கள் எதுவும் செய்யவில்லை என்று ஆப்கானிஸ்தானை ஆளும் தாலிபான்கள் கூறுகின்றனர். இருப்பினும் இரு நாடுகளிடையே எல்லையில் தொடர்ந்து பதற்றம் நிலவி வரும் சூழலில் ஆசியாவில் அடுத்த போர் வெடிக்கிறதா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.